ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃபைவ் மினிட்ஸில் செய்யக்கூடிய நம்ம ஒரு easy யான லஞ்ச் பாக்ஸ் receipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில் மார்னிங் செய்கிறதுல ஹெல்த்தியாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் easy யாக செய்யக்கூடியதாகவும் இருக்கும். keerai sadam பண்ணலான்னு சொல்லி ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, ஒரு ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு அது கூட பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து போட்டுட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கீரையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். டூ டு த்ரீ மினிட்ஸில் நல்லா பார்த்திங்கன்னா வதங்கிடும். லாஸ்ட்டாக கொஞ்சம் பெப்பர் தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான கீரை பொரியல் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கிற சாதம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதோடு சேர்த்து கலந்துட்டால் சூப்பரான keerai sadam ரெடி ஆகிடும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே. நீங்களும் ரெடி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு ஹெல்த்தியான ரெசிபியோட பார்க்கலாம்.